Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டுட்டிங்களா? நானும் சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து நாலு மணிக்கு நான் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடெல்லாம் பெருக்கிட்டு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கு வச்சுட்டு நான் கோயிலுக்கு போனோம். என்னென்னா இன்றைக்கி என்னோடய அலங்காரம் செய்கிறாங்க, மாதுளம்பழ அலங்காரம். அதுக்காக நான் கோயிலுக்கு போனோம். மூணு நாள் கழித்து தான் செய்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து லக்ஷ்மியை தான் இன்றைக்கி லக்ஷ்மியாக மூணு நாள் அம்மா இருப்பாங்களாம் கொலுவில். அதனால நான் எனக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் நாளே எனக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வந்து நாலாவது நாள் நவராத்திரி. நான் வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு அந்த அலங்காரமும் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எதுக்கு இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா, ஒரு இப்போ தான் ஒரு வீடியோ பார்த்தேன் நான், அதுக்கு ஒரு கருத்து சொல்லலாம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ. என்ன வீடியோன்னா, எங்கே திருச்சிலியா எந்த ஊர்லன்னு தெரியல, பூ மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு லேடி வந்து ட்ரெஸ்ஸு சரியாக போடலன்ட்டு உள்ளே விட மாட்டேன்றாங்கன்ட்டு அவங்க வந்து ஏதோ வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு. அப்புறம் என்னென்னு உள்ளே போய் பார்த்தாக்கா அங்கே வந்து ஏதோ ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்களாம். பூ மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது சாரீ கட்டிட்டு வரணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ரூல்ஸ் போட்டிருப்பாங்க போல இருக்குது. அது கரெக்டாக தப்பான்றதுக்கு நான் பேச வரல. அது வந்து என்னென்னா, பெண்களோட சுதந்திரம்னு அவங்க அந்த லேடி சொல்லிகிட்ருக்காங்க. எங்களோட இது எங்களோட ட்ரெஸ்ஸு, நாங்கள் எப்படின்னா வருவோம் செய்வோம் அப்படின்ற மாதிரி வாக்குவாதம் அங்கே நடந்துகிட்ருக்குது. ஆனால் நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, பெண்களுக்கு எல்லா சுதந்திரமும் கொடுத்துருக்காங்க. தயவு செய்து அதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. நம்ம என்ன தான் நம்ம சுதந்திரமாக இருந்தாலும், என்ன தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சாலும், ஆனாலும் நம்ம ஒரு பெண் தான். பெண்ணை கேவலமான அர்த்தத்தில் நான் சொல்ல கிடையாது. பெண்ணுன்னா அதுக்கு உண்டான ஒரு மென்மையும் அதுக்கு உண்டான ஒரு பக்குவமும் வேணும். என்ன யார் வேணாலுமே இப்போ வந்து ஒரு ட்ரெஸ்ஸுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேன்றாங்க. எப்படி வேணால் எங்கே வேணால் போட்டுட்டு போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அது ரொம்ப தப்பு. நான் அதுதான் சொல்லுவேன். இந்த இடத்துக்கு இப்படி தான் போகணும், இந்த இடத்துக்கு இப்படி தான் போகணும் அப்படின்ற ஒரு ஒழுக்கம் நம்மளுக்கு வேணும். ஆனால் இதை சொல்கிறதுனால நீங்கள்லாம் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் மனசில் தோன்ற கருத்தை தான் நான் சொல்கிறேனே தவிர யாரையும் இதை குறிப்பிட்டோ யாருக்காகவும் இதை நான் சொல்லலை. இப்போ வந்து அங்கே அப்படி சொல்லியிருக்காங்கன்னா நிஜமாலுமே அது வரவேற்கத்தக்க விஷயந்தான் நான் சொல்லுவேன். எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு ரூல்ஸை கொண்டு வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் பெண்களுக்கு உண்மையான மரியாதை கிடைக்கும். நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் நம்மள எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்க, பயந்துக்குவாங்க அப்படின்னலாம் நீங்கள் தப்பு கணக்கு போடுறீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப தப்பான மனக்கணக்கு நீங்கள் போட்டுட்ருக்கீங்க. நம்மளுக்கு உண்டான மரியாதை எதில் கிடைக்கும்னா, நம்ம எவ்வளோ பெரிய நம்ம வேலையில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய இப்போது ஒரு கலெக்டரே இருக்கிறாங்க, ஒரு பெண் கலெக்டர் இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு ஒரு இடத்துக்கு போக முடியுமா? அவங்களுக்கு அங்கே என்ன மரியாதை கிடைக்கும்? அவங்க நீட்டாக சாரி சாரி கட்டிட்டோ இல்லை ஒரு நல்ல சுடிதார் போட்டுக்கிட்டோ போனால் தான் அவங்களுக்கு அங்கே ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் அவங்களுக்கு எப்படி அவங்கள பார்ப்பாங்க? அது மாதிரி தான் எல்லாமே. நம்ம எப்படி போகிறோம் ஒரு இடத்துக்கு அப்படின்றது தான். வெளியே முன்னாடி வேணால் நம்மளுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி நடிப்பாங்க, ஆனால் நம்ம பின்னாடி ஆயிரம் விஷயம் நம்மளை பற்றி பேசுவாங்க. மற்றவங்க பேசுகிறத பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் பெண்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அதை நம்ம காப்பாற்றணும் இல்லையா? இப்போவே முக்கால்வாசி ஒழிஞ்சு போச்சு. இருக்கிற கால்வாசியாவது நம்மளோட நடத்தையிலையும் நம்மளோட ஒழுக்கத்தினாலையும் நம்ம அதை கொண்டு வரணுமே தவிர இருக்கிறதையும் சுத்தமாக அழிக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடாது. பெண்களாக பிறந்து பெண்களால் இந்த மாதிரி ஒரு இது நடக்குது அப்படின்ற ஒரு இடத்த நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது பேசுகிறதுக்கு. இதை நான் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? நான் வந்து இதை யோசித்து தான் நான் அதை பேசுகிறேன். இது நான் பேசுனது கரெக்டுன்னு நினச்சி நான் பேசிகிட்ருக்கேன். நான் யாரையும் இதை குறிப்பிட்டோ யாருக்கும் நான் பாதகமாகவோ நான் பேசலை. நம்மளோட கலாச்சாரமும் நம்மளோட பெண்களோட பாதுகாப்பும் அதில் ரொம்ப அடங்கியிருக்கு. அதுக்காக நான் சொல்கிறேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.